உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். லோ பிபி, ஹை பிபி இரண்டையுமே சரி பண்ணக்கூடிய ஒரு மெடிசன் தான் சித்தா மெடிசன் இன்றைக்கி தயாரிக்கிறோம். நமக்கு அதுக்குண்டான தேவையான பொருட்கள்லாம் என்னென்ன இருக்குன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து சித்தா மற்றும் ஆயுர்வேதா, ஹோமியோபதி மருத்துவம் மெடிசன்களை நம்ம பயன்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மருந்து தயாரிக்கிற முறையை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்களை நம்ம வந்து பார்த்துடலாம். திப்பிலி, இது திப்பிலியை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கு பதினஞ்சு கிராம். இது வந்து பார்த்திங்கன்னா சுக்கு சூர்ணம், சுக்கை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கு, இது ஒரு பதினஞ்சு கிராம். அமுக்ரா கிழங்கு பாலில் சுத்தி செய்து பவுட்ரு பண்ணி வச்சா அமுக்ரா சூர்ணம் முப்பது கிராம். மிளகு வந்து பதினஞ்சு கிராம். தனியா வந்து முப்பத்தஞ்சு கிராம். ஜீரகம் நூற்றி ஐம்பது கிராம். இதெல்லாம் வந்து பவுட்ரு பண்ணணும். எப்படி பவுட்ரு பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மிளகு போட்டாச்சு, இன்னும் ஜீரகம் பவுட்ரு ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். பவுட்ரு ஆயிடுச்சு, நல்லா வாசமாக இருக்குது. இன்னும் ரொம்ப நைஸாக வேணும், ஆனால் பவுட்ரு ஆகலை. திரும்ப பவுட்ரு பண்ணலாம்.
நல்லா நைஸாக பவுடர் ஆயிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் சேர்த்து பண்ணி வச்சுக்கோங்க. திப்பிலி சூரணம் உள்ளே போட்டாச்சு. சுக்கு சூரணம், சுக்கு பவுடர் பண்ணி வச்சது உள்ளே போட்டாச்சு. இந்த அமுக்குரா சூரணம், தனி அமுக்குரா சூரணம் அது. இது தனியா. ஏற்கனவே பவுடர் பண்ணி வச்சுருந்தா கொஞ்சம் போட்டாச்சு, கம்மியாக இருக்குன்றனால.
ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எல்லாமே பவுடர் ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லா நைஸாக பவுடர் ஆயிடுச்சு. இது வந்து நம்ம சலிச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். சலிச்சு ஒரு கண்டெய்னரில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம சலடையில் ஒரு சலிச்சு நல்லா ஒரு கண்ணாடி பாட்டிலில் பவுடர் பண்ணி வச்சுட்டு சலிச்சு திரும்ப வந்து மிக்சியில் போட்டு அடித்து கலந்து வச்சுங்க. கலந்து வச்சுட்டு சுகர் இருக்கிறவங்க வெந்நீரில் சாப்பிட்லாம். ஒரு ஸ்பூன் காலைல, ஒரு ஸ்பூன் சாயங்காலம், ஒரு ஸ்பூன் சாப்பாட்டுக்கு முன்னாடி. சுகர் இல்லாதவங்க நம்ம வந்து தேனில் சாப்பிட்லாம். தேனில் சாப்பிட்டு வரப்போ லோ பிபியாக இருந்தால் நார்மலாயிரும், ஹை பிபியாக இருந்தால் கம்மியாகி நார்மலாயிரும். இது ரெண்டுக்குமே இந்த சூர்ணம் பயன்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு வீடியோ சந்திக்கலாம்.